உங்க குழந்தைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முதலீடு உடல் நலம் நண்பர்களே. அந்த உடல் நலம் என்பது உள்ள நலமும் சேர்ந்த விஷயம். உங்களுக்கு இன்னைக்கு 10 வயசுல பையன் இருப்பான், 12 வயசுல பொம்பளை பிள்ளை இருக்கும். உங்க மனசெல்லாம் என்ன இருக்கும்னா, தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு தொங்கி நீட்டு படிக்க வைக்கணும், ஜேஇ படிக்க வைக்கணும்னு 24 மணி நேரம் அவனை படி படி படின்னு போட்டு மீதி மீதி மிதிச்சுட்டு இருப்போம். அதுக்கான ஸ்கூல்லயே கொண்டு போய் சேர்ப்போம். நேற்று கூட எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் எழுதி எனக்கு அனுப்புறாரு. 5ஆம் கிளாஸ் வந்து படிக்க போகுது ஒரு பிள்ளை, 4ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் போகுது. ஒரு பள்ளியில இடம் வேணும், இதுக்கு வந்து யாராவது உங்களுக்கு தெரிந்தா பரிந்துரை கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. எதுக்கு கேட்கறாங்க தெரியுமா? 5ஆம் கிளாஸ் அந்த ஸ்கூல்ல போயிட்டா 6ல இருந்து நீட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் சொன்னேன், இந்த நீட்டுக்கு படிச்சு அவன் மருத்துவன் ஆவானா ஆவானான்னு தெரியாது, ஆனா மனநோயாளி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு, தயவு செய்து இது பண்ணாத. எனக்கு பரிந்துரை கேட்டு எனக்கு குறுஞ்செய்தி அனுப்புறாங்க, யார்கிட்டயாவது சொல்ல முடியுமா அவனை வந்து 5ஆம் கிளாஸ். அதுக்காக நான் மருத்துவ நீட் படிக்கிறதா அப்படிலாம் சொல்லலை, படிங்க, அதுக்கு +1 +2 பாடத்தோட சேர்ந்து அதுக்காக படித்து வரலாம். ஆனால் இந்த வியாதி இருக்கு இல்லையா, எப்படியாவது படிப்பை தவிர வேற எந்த நீட்டு ஜேஇன்னு பெரும் கூட்டம் முட்டிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்கள் அவர்கள் எனக்கெல்லாம் ஒரு கவலை இருக்கிறது, அவங்கெல்லாம் இப்படி படிச்சு எப்படி மருத்துவம் படிச்சு எப்படி வந்து ஒரு மருத்துவத்திற்கான ஒரு 360 டிகிரியில் பார்க்க வேண்டிய சேவையை செய்வார்கள் என்று ஒரு பெரிய சந்தேகமே வருகிறது. சிறு வயதிலிருந்தே உங்க குழந்தைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முதலீடு உடல் நலம் நண்பர்களே. அந்த உடல் நலம் என்பது உள்ள நலமும் சேர்ந்த விஷயம். அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்தே நல்லா ஆடி பாடி மகிழ்ந்து இருக்கக்கூடிய மனநிலையை முதல்ல உறுதி செய்யணும். என் பையன் யார்கிட்டையுமே பேச மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டு இருப்பான்னா அங்கேயே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவன் யார் பேச்சையும் கேட்காம திரியிறான், ஓடுறான், ஆடுறான்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், சரி அந்த பையன் பொழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு. அப்புறம் பல பேர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் இந்த போனை வச்சுக்கிட்டு, அன்னைக்கு நான் ஒருத்தர் வீட்டுக்கு போறேன், அந்த வீட்டில் போய் அவரோட சுந்தர் எங்க அப்படின்னு, அவங்க வீட்டு சின்ன பையன் அவனை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, சுந்தர் எங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா அப்படியே சுந்தர் எங்க, அங்கதானே இருந்தா இங்கே தானே இருக்கான் அப்படின்னு டக்குன்னு அவங்க அம்மா போன் எடுக்காங்க, அவன் ஆன்லைன்ல தான் இருக்கான். என்ன பதில் இது? அவன் வெளியே விளையாண்டுட்டு இருக்கான், மாமா வீட்டுக்கு போயிருக்கான், மெத்தையில இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். ஆன்லைன்ல இருக்கான். இப்ப ஆன்லைன்ல இருக்கானா பெண் லைன்ல இருக்கானான்னு தெரியாது, அது அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்கணும். ஆனா இப்படியான ஒரு சமூகம் உருவாவதை நாம வந்து பார்த்து கொண்டே இருக்கோம். ஒரு சில விஷயங்கள் நம்மோடு புழங்குவது ரொம்ப வேதனையா இருக்கு. நான் வந்து 10 நாள் 15 நாட்களுக்கு முன்னாடி ஜப்பான் போறேன். ஜப்பான்ல நமக்கு தெரியும், அந்த செல்போனை கண்டுபிடிச்சவனுங்களே அவனு தான். அவ்வளவு பேர் வீட்டையும் செல்போன் இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் வந்து இந்த அப்படியே டோக்கியோல இருந்து ஹிரோஷிமா போறதுக்கான புல்லட் ரயில்ல போறதுக்கு ரொம்ப பரவசத்தோட கரெக்டா போகணும், கரெக்டா ஏறணும், 350 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுதுன்னு ஒரு பயங்கர பரவசத்துல என்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டுக்கிறேன். இங்க இந்தியாவிலேயே அதுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு, அதை கரெக்டா ஏறிடணும், அந்த ட்ரெயின் தானே. ஏன்னா அங்கெல்லாம் என் போன்லயே எப்படி சொல்றாங்கிறீங்க, 9:04க்கு வீட்டை விட்டு வெளியே வந்துருங்க சார், 9:07க்கு வண்டி வரும், 10:12க்கு நீங்க அங்க போய் இறங்கிருவீங்க, 10:14க்கு ஸ்டேஷன், இப்படிதான் பேசுறாங்க. எல்லாமே நிமிடங்களில் பேசுறாங்க. எங்க விட்டுருவோமோ அப்படின்னு நினைச்சு நம்ம எப்பவுமே 15 நிமிஷம் முன்னாடி போயிருவோம் இல்லையா? 15 நிமிஷம் முன்னாடி போனா எல்லா ட்ரெயினும் அதே இதுல தான் போட்டு போறான், ஆனா நம்ம ட்ரெயினான்னு தெரியல, நம்பரை பாத்துக்கோங்கிறான். எல்லாம் நிமிடங்களில் கிடக்கிறது. சரி, சரியா போய் அந்த கரெக்டா ஹிரோஷிமா போற ரயிலை பார்த்து ஏறி உட்கார்ந்த உடனே நம்ம என்ன செய்வோம்? கரெக்டா ஏறிட்டேன்னு போனை எடுப்போம்ல. போனை எடுத்து, நான் போனை எடுத்த உடனே பக்கத்து சீட்ல இருக்கக்கூடிய ஜப்பானியர் சொல்றார், சார் நோ, ரயிலில் நீங்கள் தொலைபேசியில் பேசக்கூடாது. ஒட்டுமொத்த ரயிலில் மொத்தமாக 300 பேர் இருக்கிறார்கள், ஒருத்தர் கூட பேசவில்லை நண்பர்களை போன்ல. வேணுமானால் நீ செய்தி அனுப்பிக்கொள், ஏதாவது செய்தி அனுப்பினா அனுப்பிக்கலாம், ஆனால் எவரும் பேசக்கூடாது. நீங்க திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம் பஸ்ல ஏறிடுங்களேன், உங்க பக்கத்து சீட்ல இருக்கவன் பரம்பரையவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏ மச்சான் எங்க போற, பெரியம்மா என்ன பண்ணாரு, 1C வச்சிருக்கியா, பேசிட்டே வருவான். பக்கத்துல யார் இருக்கான் எவன் இருக்கான் ஒண்ணும் தெரியாது. தொலைபேசியை கண்டுபிடித்தவர்கள், அலைபேசியை கண்டுபிடித்தவர்கள் அமைதியாக அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு 150 கோடிக்கு 300 கோடி போனை வச்சுட்டு திடீர நாம பண்ற அலப்பற பெரியாது. இதெல்லாம் நோய்க்கான காரணம். இது எப்படி சார் நோய்க்கு காரணம்? அதெல்லாம் அறிவியல் கண்டுபிடிச்சா நேரடியாக நோய் தரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் உளவியல் ரீதியாக பிரச்சனையை கொடுக்கும். ஒரு பையன் போன்லயே இருக்கிறான், போன்ல தான் வீடியோ கேம் விளையாடுறான் அப்படின்னா அவனுடைய உடல் பயிற்சி இல்லாம போயிடும். அந்த உடல் பயிற்சி இருக்காது, அவன் உள்ளம் எப்படி இருக்கும்? இதே மாதிரிதான் ஒரு விமான நிலையத்தில் பல படிப்பினைகள் நமக்கு வருது. துபாய் விமான நிலையத்துல போனுக்கு சார்ஜர் போட முடியல, எங்கேயாவது கிடைக்கா தேடி தேடி பார்த்தா அங்க ஒரு இடத்தையும் கண்டுபிடிக்கல. அந்த பிளே ஸ்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான ஒரு பெரிய கம்ப்யூட்டர் போனெல்லாம் வச்சு பெருசா பிளே ஸ்டேஷன் இருக்கு. அங்க ஒரு இடத்துல சொருகி போய் போட்டுக்கலாம் அப்படின்னு இடம் தெரிஞ்சு என் போனை தூக்கிட்டு போய் அங்க போய் போடுறதுக்காக போறேன். அப்பதான் நான் முத முதல்ல இந்த பிள்ளைகள் விளையாடுற வீடியோ கேம், அங்க ஏகப்பட்ட பிள்ளைகள் விளையாடுது. 80% குழந்தைகள் இந்திய குழந்தைகள், எல்லா பிள்ளைகளும் விளையாடு. என்னடா அப்படி விளையாடுறான்னு பார்த்தேன். அவன் பெரிய பெரிய ஸ்கிரீன்ல ரெண்டு ரெண்டு பசங்களா உட்காந்துருக்கானு. அதுல வந்து அது ஒரு சாமுராய், அந்த ஜப்பானிய சாமுராய் விளையாட்டு. அவனை வெட்டிடு, அவனை கொன்று, அப்படியே ஓடி போய் இவன் வயிற்றுல சொருகிரு, இவனை வெட்டிரு, இப்படியே வேகமா போனேன்னா அங்கிருந்து தாவு, அங்க ஒருத்தர் இருப்பான், அவனை வெட்டிரு, இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இதா விளையாட்டு. எனக்கு ஒரு மனத்தில் என்ன தோன்றதுன்னா, இப்படி கொல்லு, வெட்டு, அடி, கையை வெட்டு, காலை வெட்டு, குதிரையை ஓட அப்படின்னு சொல்லவரோட குழந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலை எப்படி பக்குவப்படும்? எங்கேயாவது நம்முடைய ஆசிரியர்கள், நம்முடைய பள்ளி ஆசிரியர்கள் எங்கேயாவது இப்படி சொல்லி கொடுத்திருப்பாங்களா? ஒரு கடுஞ்சொல் பேசுவதையே மிக கடினமாக கடிந்த ஒரு ஆசிரியர் சமூகம் வளர்த்த பையன்தான் நான். ஆனால் இன்னைக்கு ஒரு கொலைவெறியை விளையாட்டா பார்த்து கொள்ளக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய சமூகத்தில் இருப்பது எப்படி உடல் நலத்தை கொடுக்கும்? நலம் என்பது வெறுமன உடலை அப்படி ரொம்ப 6 சிக்ஸ் பேக் வச்சுக்கிறேன், இல்லைன்னா 0 சைஸ் இடுப்பு வச்சிருக்கேன், பொம்பளை பிள்ளைகள் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை, அதுல எல்லாம் உடல் நலம் இல்லை. அதை தாண்டி உள்ளம் மிகச் சரியாக இருக்கும். அந்த உள்ளம் சரியாக இருக்கும்போது தான் உங்களுடைய அத்தனை தேர்வுகளும் சரியா இருக்கும்.